அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இன்று தரம் 10 மாணவர்களுக்கு இறுதியாக மடக்கை 1 என்ற பாடத்தில் முன்னுக்கு இருக்கப்பட்ட மிக முக்கியமான பகுதிகள், சுட்டிகளை மடக்கை வடிவத்துக்கு எவ்வாறு மாற்றிக்கொள்வது, மடக்கை வடிவத்தை எவ்வாறு சுட்டி வடிவத்துக்கு மாற்றிக்கொள்வது என்பதை பற்றி படித்திருந்தோம். இன்று அந்த பாடத்தினுடைய இறுதி விடயம்தான் மடக்கை விதிகள் சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். இதில் 3 விதிகள் இருக்கு பிள்ளைகள். அந்த 3 விதிகளை உங்களுக்கு இப்போ தந்து போட்டுதான் பின்னர் கேள்வி வழங்கப்படுத்த இருக்கின்றேன். முதலாவது விதி லோக் ஏஎம் சாக லோக் ஏஎன், அதாவது இப்படி போடுறேன், இது தெளிவாக விளங்கணும். போட்டால் சமனும் போடலாம், இந்த அடையாளமும் போடலாம். அடி, அதாவது மடக்கையில 2 அடியும் கட்டாயம் சமனாக இருக்க வேண்டும். இருந்துச்சுன்னு சொன்னா ஒரு லோக் ஏ, இப்ப ஒரு பின்னத்தை கூட்டக்கோல இல்லாட்டி கழிக்கக்கோல பகுதி எண் சமனாக இருந்தால் தானே ஒரு பகுதி என்ன போட்டு கூட்டல் வந்தால் கூட்டணும், கழித்தல் வந்தால் கழிக்கணும். அதே போன்றுதான் மடக்கையில கட்டாயம் ரெண்டினுடைய அடியும் சமனாக இருந்தால் தான் லோக் ஏயை போட்டு கூட்டுப்பட்டா ரெண்டினுடைய அடுக்கும் பெருக்கப்படும். பெருக்கினா எம் என்று வரும். இப்படி பெருக்கமாக வரும்போது இதை தனித்தனியாக இந்த முறையில கூட்டலாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதான் இந்த அடையாளம். மீளும் தாக்கம் சயின்ஸில் படிக்கிற மாதிரி இந்த அடையாளத்தை நான் போட்டிருக்கேன், சரிதானே? அப்ப கூட்டுப்பட்டா பெருக்கப்படும், பெருக்கப்பட்டா தனித்தனி கூட்டலாக எழுத முடியும். ரெண்டாவது விதி என்னன்னு சொன்னா லோக் ஏ எம் சய லோக் ஏஎன் இப்படி வந்துச்சுன்னு சொன்னா அடி சமனாக இருந்து கழிப்பட்டா முதல் வார அடுக்க ரெண்டாவது வார அடுக்கால பிரிக்கணும். கூட்டுப்பட்டா பெருக்கப்படும், கழிப்பட்டா பிரிபடும். இந்த மூன்றாவது விதி தான் மிக முக்கியமான ஒரு விதி. அதை சொல்லுவோம் லோக் ஏஎம்ஆர் என்ற விதி. இந்த வடிவத்துல வந்தா பிள்ளைகள் இந்த ஆர் என்ன செய்யும்னா முன்னுக்கு வரும். அப்ப ஆர் தார, அப்ப எப்பயும் தர இருக்கும், முன்னுக்கு வந்து ஆர் தார லோக் ஏஎம். அப்ப ஆர் தார இந்த லோக் ஏஎம் மொத்தமாக சொல்லுவோம் ஒன்று. கேள்வி செய்யக்கோல ஏன் ஒன்று வருதுங்கிறது விளங்கும். இது விதி அடிப்படையில இவ்வளவுத்தை நம்ம ஒன்று எடுத்தோம் வேண்டாம். ஆற ஒன்றால பெருக்கின விடத்தின ஆர் என்று வரும். அப்ப இதுல இருந்து நீங்க விளங்கிக் கொள்ளணும், இந்த மேலுக்கு வார ஆறு தான் கடைசியாக விடையாக வரும். அப்ப ஏஎம் மொத்தமான பெருமானம் ஒன்று வரும். அது கேள்வி செய்யும் போது எப்படி ஒன்று வருதுங்கிறது வரும். இந்த மூன்று விதியை வைத்து கொண்டுதான் இன்று நாம் பூரணமாக இன்றைய நாள் வகுப்புல ஃபுல்லா இந்த மூன்று விதியை பயன்படுத்தி தான் சில பயிற்சிகளை பார்க்க இருக்கின்றோம். இப்போது அந்த கேள்விகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலாவது சிறிய தலைப்பை பாருங்க. பின்வரும் கோவைகளை சுருக்கி விடையை தனி மடக்கை வடிவில் தருகன்னு சொல்லப்படுது.
பின்வரும் கோவைகளை சுருக்கி விடையை தனி மடக்கை வடிவில் தரட்டாம். இப்ப தெளிவாக விளங்கணும். இதுல 2 மடக்கை, இதுல 3 மடக்கை, இதை மடக்கை என்று சொல்ற 3 மடக்கை, இதுல 2 மடக்கை, இதுல 3 மடக்கை வருது. அதை சுருக்கி தனி ஒரு மடக்கை வடிவத்தில் எழுதணும். அப்ப 3 விதி படிச்சிருக்கோம். அதுல இந்த முதலாவது கேள்வியை பாருங்க. இந்த மடக்கடை 2 அடியும் சமன், கட்டாயம் அடி சமனாக இருக்க வேண்டும். இருந்துச்சுன்னு சொன்னா ஒரு லொக் ரெண்டை போட்டு உங்களுக்கு தெரியும். முதலாவது விதி கூட்டுப்பட்டா இரண்டினுடைய அடுக்கும் என்ன செய்யப்படும்? பெருக்கப்படும். நேரடியாக பெருக்கி 10 5ஆல பெருக்கி 50 என்று போட்டுக்கொள்ள முடியும். அல்லது 10 தர 5 என்று போட்டு அடுத்த வரியில அடுத்த லைன்ல இந்த ஆன்சரை நீங்க போட்டுக்கொள்ள வேண்டும். சரிதானே? அதே போன்று ரெண்டாவதை பாருங்க. 3 மடக்க வருது. 3 மடக்கையினுடைய அடி சமனங்கிறதால ஒரு லோக் ரெண்டை போட்டு பிரக்கெட் பண்ணி 7 கூட்டுப்பட்டா பெருக்கப்படும், திருப்பியும் கூட்டுப்படுது பெருக்கப்படும். அப்ப இவ்வளவுத்தையும் பெருக்கினா விட வரும் 7 3 21, 21 5ஆல பெருக்கினா 105 என்று வரும். சரிதானே? மொத்தமாகவும் நீங்க பெருக்கி ஆன்சரை போடலாம். இவ்வாறு எழுதி காட்டி போட்டும் கடைசி விடையை போட்டுக்கொள்ள முடியும். மூன்றாவதை பாருங்கடா, இரண்டினுடைய அடியும் சமன். அப்போ ஒரு லொக் ஆற போட்டு களிப்பட்டா என்ன செய்யப்படும்? பிரிபடும். அப்ப 20 4ஆல வகுக்க முடியும் தானே. ஸோ 5 இப்படி நேரடியாக விடைய போடலாம். அப்ப இது ஒரு தனி மடக்கை, இதைத்தான் தனி மடக்கை என்று சொல்லப்படும். இந்த நாலாவதை பாருங்க, எல்லாத்திர அடியும் சாமன். அப்போ ஒரு லோக் ஏய போட்டு சுருக்கல் மெதட்டை தெளிவாக பாரு. 6 கூட்டுப்பட்டா பெருக்கப்படும், தர 2 கழிப்பட்டா பிரிபடும். இப்படி அடையாளத்தை போட்டு கீழே கோடு போட்டா வகுப்படும். எதால வகுக்கணும்? 3ஆல வகுக்கணும். இப்படி காட்டி விட்டு இந்த மூன்றையும் ஆறையும் சுருக்கலாம். ஒரு முறை ரெண்டு முறை, இனி சுருக்க முடியாது. அப்போ ஒரு லொக்க போட்டு ஏ 2 4 என்று இந்த 3 மடக்கை தனி ஒரு மடக்கையாக இவ்வாறு எழுதி கொள்ள வேண்டும். சரிதானே? இப்படியான சில பார்ட் 1ல அல்லது பார்ட் 2ல பயிற்சிகள் வரும், கேள்விகள் வரும்போது இந்த முறை ஊடாக செய்து கொள்ள வேண்டும். மேலும் சில பயிற்சிகளை பற்றி பார்ப்போம். பெரிய இரண்டாவது கேள்விக்கான தலைப்பை பாருங்க. பின்வரும் கோவைகள் ஒவ்வொன்றினதும் பெருமானத்தை காண்க. பின்வரும் கோவைகள் ஒவ்வொன்றினதும் பெருமானத்தை காண்க. அப்ப முதலாவது கேள்வியை பாருங்க. ரெண்டினுடைய மடக்கையின் அடி சமன். இரண்டினுடைய மடக்கையை பார்த்தீங்கன்னா ரெண்டு அடியும் எப்படி சமன். அப்போ ஒரு லொக் ரெண்டை போட்டு கூட்டுப்பட்ட உங்களுக்கு தெரியும் 4 தர 8 32. அப்ப இதோட ஸ்டாப் பண்ணினா உங்களுக்கு ஆன்சர் அந்த மார்க்ஸ் வராது. காரணம் பெருமானம் கேட்காது. பெருமானம் கேட்டா நான் மடக்கை விதியில மூன்றாவது விதி மிக முக்கியமான விதி என்று சொன்னேன். அந்த விதியை பயன்படுத்தி தான் பெருமானம் காணணும். தெளிவாக பார்த்து கொள்ளணும். இவரத்தை நோட் பண்றேன் பிள்ளைகள், தெளிவாக பாருங்க. இப்ப லோக் அடியை பார்த்து தான் கண்டுபிடிக்கணும். லோக் 2 அடி 2ங்கிறதால தரப்படுகின்ற அடுக்க பாருங்க 32. அப்ப 32 நீங்க என்ன செய்யணும், அந்த அடியை வைத்து தான் தீர்மானிக்கணும். அந்த ரெண்டை எத்தனை தடவை போட்டு பெருக்கினா 32 வரும்ங்கிறத பார்க்கணும். அப்ப 2 ரெண்டால பெருக்கினா 4, 4 2 8, 8 2 16, 16 2 32 வருதா இல்லையா? அப்ப அந்த ரெண்டை எத்தனை தடவை போட்டு பெருக்கும் போது 32 வரும்? 5 தடவை போட்டு பெருக்கும் போது. அப்ப அந்த 32க்கு பதிலாக நீங்க 2இன் 5ஆம் அடுக்கு அந்த சுட்டி வடிவத்தை எழுதி போட்டு, இப்ப இந்த வடிவத்தை பாருங்க, AMR என்ற வடிவத்தில் இருந்தா இந்த ஆர் என்ன செய்யும்? முன்னுக்கு வரும் என்பது போன்று இந்த 5 என்ன செய்யும் என்றால் முன்னுக்கு வரும். லொக் லொக் ரெண்டின் ரெண்டாம் அடுக்கு. இப்ப 5க்கும் லொக்குக்கும் இடையில் என்ன அடையாளம் இருக்கும்? தர அடையாளம் இருக்கும். அடியும் அடுக்கும் சமனாக இருந்தால் தான் இந்த மடக்கையின் பெருமானம் 1. நான் ஏற்கனவே விதியில 1 என்று சொன்னேன். அந்த 1 எப்ப வரும் என்றா அடியும் அடுக்கும் சமனா இருக்கணும். இங்க 2 இங்க 3 வந்தா 1 இல்லை, அது அப்படியே வரும். அப்படி கேள்வி வராது. பெருமானம் கேட்டா அதுக்கேற்றவாறு தான் கேள்வி எடுத்துக்கொள்ளப்படும். இங்க 3ண்டா இங்கே 3 வரணும், 10ன்னா 10 வரணும், 20ன்னா 20, ஏ என்ன ஏ. அப்படி அடியும் அடுக்கும் சமனாக இருந்தா இவ்வளவு தூர பெருமானம் 1. அப்ப 5 ஒன்றால பெருக்கும் போது விடை 5 என்று வரும். இதை நான் ஃபர்ஸ்ட்டுக்கு உங்களுக்கு இப்படி செய்முறை எழுதி காட்டிருக்கேன். பின்னர் வரும் கேள்விகளுக்கு நான் எப்படி ஆன்சர் கொடுப்பேன்டா, இந்த ஃபார்மேட்டுக்கு நான் மாற்றி போட்டு அடியும் அடுக்கும் சமனண்டா 6 இருக்கிற இடத்துல என்ன பெருமானம் இருக்கு? 5. அப்ப நேரடியாக அடுத்த வரியில 5 என்று கொடுப்பேன். அப்படியும் கொடுக்க முடியும். சரிதானே? இப்ப செகண்ட் கேள்வியை பார்த்தா விளங்கிக் கொள்வீங்க. ரெண்டினுடைய அடியும் சமன் ஒரு லொக் 3 போட்டு கழிப்பாட்டா 27 3ஆல வகுக்கும் போது 9 வரும். இப்ப இதுல பெருமானம் கேட்டு நான் சொல்லியிருக்கிறேன் உங்கள்கிட்ட, இதுல அடியை வச்சு நான் தீர்மானிக்கிறேன். இதுல அடி 3ங்கிறதால 9 3 2 தரம் போட்டு பெருக்கினா 9 வருமா வராதா? அப்ப 9க்கு பதிலாக 3இன் இரண்டாம் வலு என்று போட்டுக்கொள்ள வேண்டும். 3 9 அந்த வாய்ப்பாட பார்க்க கூடாது. 3 2 தரம் போட்டு பெருக்கினா 9 வரும். ஸோ 3இன் வர்க்கம் என்று போட்டுக்கொள்றேன். இப்ப அடியும் அடுக்கும் சமன் 6 இருக்கிற இடத்துல 2 வாரத்தால இதுல பெருமானம் 2 என்று கிடைக்கும். இவ்வாறு இதை எழுதி போட்டு நேரடியாக ஆன்சர் எழுதி கொள்ள முடியும். இதே போன்று இப்ப மூணாவதை பாருங்கடா. 3 மடக்கையினுடைய அடி சமன் ஒரு லோக் 10 போட்டு பிரக்கெட் பண்ணி 20 கூட்டுப்பட்டா பெருக்கப்படும், கழிப்பட்டா பிரிப்படும். இந்த மெத்தட்ல நோட் பண்ணி விட்டு 4ஐயும் 20ஐயும் சுருக்கலாம். ஒரு முறை 5 முறை. அப்ப லொக் 10, ஐ ரெண்டு 10. இப்ப அடியும் அடுக்கும் சமனண்டா மேல் அடுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும் அந்த அடுக்கு வந்து 1 இருக்கும். 10 ஒரு தரம் போட்டு பிரிக்கினா 10 தானே. அப்ப அடியும் அடுக்கும் சமன், மேல் என்ன வருது? 1 வாரத்தால இதுல மொத்தமான பெருமானம் 1 என்று கிடைக்கும். இதே மெத்தட்ல இவரை பார்த்தீங்கன்னா சுருக்குல பாரு, எல்லாத்துல அடியும் சமன், பிரக்கெட் பண்ணி 80 கழிப்பட்டா பிரிபடும், 80க்கு கீழே கூட போட்டு 15, கூட்டுப்பட்டா பெருக்கப்படும் என்று இவ்வாறு போட்டு விட்டு இப்ப இந்த 15ஐயும் 12ஐயும் 3ஆல சுருக்கலாம். இது 5 முறை, இது 4 முறை. மேலும் கீழும் 5ஆல சுருக்க இது ஒரு முறை, இது 16 முறை. அப்போ ஒரு லோக் 2 16 4 64. இவரத்தை நோட் பண்றேன். இப்ப அடி வந்து 2ங்கிறதால 64 உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். 2 5 தரம் போட்டு பெருக்கினா 32. இன்னும் ஒரு 2ஆல பெருக்கினா 64 வருமா வராதா? 6 தடவை 2 எத்தனை தடவை போட்டு பெருக்கினா 6 தடவை போட்டு பெருக்கினா 64 வரும். அப்ப இந்த 64க்கு பதிலாக 2இன் 6ஆம் அடுக்குன்னு போட்டு விட்டு அடியும் அடுக்கும் சமன், 6 இருக்கிற இடத்துல 6 வருது. ஸோ இதனுடைய பெருமானம் 6 என்று கிடைக்கும். அப்ப இவ்வாறு தான் ஒரு மடக்கை வடிவத்தை தந்து போட்டு பெருமானம் கேட்டால் மடக்கை விதிகளை பயன்படுத்தி செய்து கொள்ள வேண்டும். பார்த்தீங்கன்னு சொன்னா தீர்க்கு என்று சொல்லப்படுது. 4 உதாரணம் எடுத்திருக்கேன். இந்த மடக்கையில தெரியா கணியம் ஒன்று காணப்படுகின்றது, அதனுடைய பெருமானத்தை கண்டுபிடிக்கணும். அப்ப எப்படியான கேள்விகள் வந்தாலும் உங்களுக்கு தெரியணும், அந்த மடக்கை விதிகள் தெரியணும். இப்ப இங்க பாருங்க, சமன் தரப்பாட்டு இடது பக்கமும் மடக்கை இருக்கு, வலது பக்கமும் மடக்கை இருந்தா இங்க 2 மடக்கை இருக்கு, அதை தனி ஒரு மடக்கையாக மாற்ற வேண்டும். இரண்டினுடைய அடியும் சமன். அப்ப ஒரு லொக் 2 போட்டு கூட்டுப்பட்டா மடக்கை விதி உங்களுக்கு தெரியும், அடுக்குகள் பெருக்கப்படும். ஐ 3 15 சமன், அங்கால அப்படியே வரும், அது தனி மடக்கை வடிவத்துல வருது. இப்ப இரண்டினுடைய அடி சமன்ங்கிறதால இங்க பாருங்க சமன் வருது, அடியும் சமன், அப்ப நடுவுலையும் சமன், ரெண்டு மடக்கையும் சமன்ங்கிறதால வார அடுக்குகளும் சமன். நம்ம சுட்டில படிச்சிருக்கோம், அடி சமனண்டா அடுக்கு சமன், அடுக்குகள் சமனண்டா அடி சமன் என்ற விதியின்படி இரண்டினுடைய அடி சமனுங்கிறதால இந்த ரெண்டு அடுக்கும் சமன், அப்ப எக்ஸ் சமன் 15 என்று கிடைக்கும். அப்ப இதே போன்று பாருங்க, இங்க 2 மடக்க, அப்ப ஒரு லொக் ஏய போட்டு கூட்டுப்பட்டா ரெண்டு அடுக்கும் பெருக்கப்படும். அப்ப 10 எக்ஸ் சமன் லொக் ஏ 30 என்று வரும். இப்ப ரெண்டு அடியும் சமனுங்கிறதால 10 எக்ஸ் சமன் 30 ஒரு எக்ஸ் சமன் 3 என்று கிடைக்கும். சரிதானே? ஓகே. இப்ப மூன்றாவதை பாருங்க. சமனுக்கு இடது பக்கமும் ரெண்டு மடக்கு இருக்கு, வலது பக்கமும் ரெண்டு மடக்கு இருந்தா உங்களுக்கு தெரியும் ரெண்டு அடியும் சமன். ஒரு லொக் மூணை போட்டு கூட்டுப்பட்டா இரண்டும் பெருக்கப்படும் 20 எக்ஸ் என்று வரும். சமன் ஒரு லொக்க போட்டு 3 கூட்டுப்பட்டா 4 தர 10 40 என்று வரும். இப்ப ரெண்டு அடியும் எப்படி சமன்ங்கிறதால அடுக்கு சமன். அப்ப 20 எக்ஸ் சமன் 40 என்று சொன்னா ஒரு எக்ஸின் பெருமானம் அப்ப 20 பெருக்கப்படுது, அங்கால போனா பிரிபடும். அப்ப எக்ஸின் பெருமானம் 2 என்று கிடைக்கும். இதே போன்று நாலாவதை பாருங்கடா, இங்கேயும் அடி சமன். அப்ப ஒரு லொக் ஏயை போட்டு கழிப்பட்டா பிரிபடும். 15 மூன்றால வகுக்கும் போது 5 வரும். லொக் ஏ எக்ஸ் என்று வரும். இப்ப ரெண்டு அடியும் சமனுங்கிறதால அடுக்கு சமன். அப்ப எக்ஸ் சமன் 5 என்று கிடைக்கும். அப்ப இவ்வாறு தான் தீர்க்குக சம்பந்தமான கேள்விகள் வரும்போது செய்து கொள்ள வேண்டும். ரைட். இப்ப அடுத்த உதாரணத்துக்கான தலைப்பை பாருங்க. பின்வரும் கோவைகளை லோக் ஏ 3 மற்றும் லோக் ஏ 5 என்பவற்றில் காண்க என்று சொன்னா அந்த விடையாக ஒன்று இதன் சார்பாக வரணும், இல்லாட்டி இதன் சார்பாக, இல்லை ரெண்டும் சேர்ந்து வார மாதிரி உருவாக்கணும். இப்ப முதலாவது கேள்வியை பார்த்தீங்கன்னா லோக் ஏ 15 இருக்கு. அப்ப இந்த கேட்ட கேள்வியில 15 வருதா? இல்லை. அப்ப 1 3 இல்லாட்டி 5 இந்த ரெண்டும் சேர்ந்த மாதிரி வர வேண்டும் என்றால் உங்களுக்கு வாய்ப்பாடு தெரியணும். இந்த 3 5 வார மாதிரி இவரை பெருக்கமாக எழுத முடியுமா முடியாதா? முடியும். அப்ப 15 3 தர 5 என்று எழுத முடியும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பெருக்குப்பட்டா அதை எவ்வாறு எழுத முடியும்? தனித்தனி கூட்டலாக எழுத முடியும். அப்ப இந்த ரெண்டும் பெருக்குப்படுதுங்கிறதால இது எப்படி வரும் என்று சொன்னா லோக் ஏ 3 பெருக்குப்பட்டா பிள்ளைகள் நடுவுல சகையை போட்டு மீண்டும் ஒரு லோக் ஏயை போட்டு 5 போடணும். அப்ப முந்தி இதை தந்து போட்டு இதை கேட்டான். அப்ப ரெண்டு அடியும் சமனண்டா ஒரு ஏயை போட்டு 3 5 என்ன செய்யப்படும்? பெருக்கப்பட்டா 15 வரும். இப்ப விடைய தந்து போட்டு அதன் சார்பாக இந்த ரெண்டு வார மாதிரி இங்க என்ன உருவாக்கணும் என்று சொன்னா இந்த பெருக்குப்பட்டா தனித்தனி கூட்டலாக எழுத வேண்டும், பிரிப்பட்டா தனித்தனி கழித்தலாக எழுத வேண்டும் என்று சொல்லியிருக்கேன். இப்ப ரெண்டாவதை பார்த்தா உங்களுக்கு விளங்கிக் கொள்ளும். 5 3 வருது பாருங்க, 5 3 இங்கேயும் 5 3 இருக்கு. ஆனா பிரிப்பட்டா உங்களுக்கு தெரியும் கழிப்படும், கழிப்பட்டா பிரிபடும், பிரிபட்டா தனித்தனி கழித்தலாக எழுதலாம். ஃபர்ஸ்ட்டுக்கு மேல் 5 இருக்கு, பிரிபட்டா கழிப்படும், ஒரு லோக் ஏயை போட்டு அங்கால 3. அப்ப இந்த வடிவத்தில் எழுதி கொள்ள வேண்டும். இப்ப மூன்றாவதை பாருங்க, ஏ 75ண்டா வாய்ப்பாடு தெரியணும். நான் இதை 25 தர 3 75 வரும். அதன் பிறகு இதை எப்படி எழுதலாம்? லோக் ஏ 25 பெருக்குப்பாட்டா கூட்டுப்படும் லோக் ஏ 3. அப்ப இதன் பிறகு இந்த விடையாக விட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு மார்க்ஸ் வராது. காரணம் 25 வருது. அப்ப 25 சார்பாக கேட்கல. அப்ப 3 வருது, இங்கே 3 வருது. அப்ப இது ஓகே. அப்ப இவரை மாற்றிக்கொள்ள வேண்டும். நான் இவரத்தை நோட் பண்றேன். 25 ஒரு சதுர எண்ணுங்கிறதால அது 5இன் வர்க்கம். இப்ப 5 சார்பாக இருக்கிறதால 5 2 தரம் போட்டு பெருக்கின 25 வருமா வராதா? வரும். சாக அங்க லோக் ஏ 3 அப்படியே வரும். அப்ப இது ஏஎம்ஆர் வடிவத்தில் இருக்கிறதால அடியும் அடுக்கும் சமனாக இருந்தால் தான் விட 2, அதை பார்க்கணும். அப்ப இந்த அடியும் அடுக்கும் வெவ்வேறு. அப்ப 1 2 அடுக்கே இதை மொத்தமாக. அப்ப இப்படியான ஒரு சந்தர்ப்பத்துல 2 முன்னுக்கு போட்டீங்கன்னா 2 லோக் ஏ 5 சாக லோக் ஏ 3 என்று கடைசி விடை வரும். அப்ப இவ்வாறு இந்த பெருமானத்தை இறுதி விடையாக 2 லோக் ஏ 5 சக லோக் ஏ 3 என்று எழுதி கொள்ள வேண்டும். ஒரு கேள்வி இது பார்ட் 1க்கும் வரலாம் அல்லது பார்ட் 2ல முதலாவது கூற்று கேள்வியாகவும் வரலாம். லோக் 2 24 சமன் எக்ஸ் எனின், அப்போ ஒரு தரவு தரப்படுது. லோக் 2 24 அடி 2இன் 24இன் மடக்கை எக்ஸ் ஆகும். இது எப்படி வாசிக்கப்படும்? அடி 2இல் 24இன் மடக்கை எக்ஸ் ஆகும் என்று சொல்லப்படுது. ஆனா கேள்வி என்னன்னு சொன்னா அடி 2இல் 48இன் மடக்கையின் பெருமானத்தை காண்க என்று கேட்கப்படுது. அப்ப லோக் 2 48இன் பெருமானத்தை காண்க. அப்ப இப்படியான கேள்விகள் வரும்போது பிள்ளைகள் தெளிவாக அவதானித்துக் கொள்ள வேண்டும். லோக் 2 48 இதை நோட் பண்ணிவிட்டு அவன் தந்த தரவை பாருங்க, 2 24ன்னு இருக்கு. அப்ப தெளிவாக நீங்க இதை விளங்கி கொள்ள வேண்டும். தந்த 2 24 வர வேண்டும் என்றா அந்த 24 நீங்க போட்டு விட்டு 24 எதால பெருக்கினா அவன் தரப்பட்ட 48 வரும்ங்கிறத அந்த பெருக்கத்தை பார்க்கணும். அப்ப 24 ரெண்டால பெருக்கினாதான் விடத்தின 48. அப்ப எப்படி கண்டுபிடிக்கணும் என்று சொல்லியிருக்கேன். தந்த தரவை பாருங்க, 24 வருது.
அப்ப கேட்டது 48. அப்ப 24 போட்டு விட்டு அதை எதால பெருக்கும் போது இந்த 48 வரும்ங்கிற அந்த பெருக்கத்தை பார்க்க வேண்டும். அப்ப 24 ரெண்டால பெருக்கினா 48. அப்ப மடக்கை விதியில நான் இதுக்கு முதல் சொல்லியிருக்கேன், கூட்டுப்பட்டா மடக்கையில அடி சமனாக இருந்து கூட்டுப்பட்டா பெருக்கப்படும். அப்படி பெருக்கமாக வரும்போது தனித்தனி கூட்டலாக எழுதி கொள்ள முடியும் என்று இதுக்கு முதல் வந்த உதாரணத்திலேயும் விளங்கப்படுத்தியிருக்கு. அப்படி என்றா இதை எவ்வாறு பிரித்து எழுதலாம் என்று சொன்னா, லொக் 2 24 பெருக்கப்பட்டா கூட்டுப்படும், லொக் 2இன் 2 என்று வரும். இது உங்களுக்கு விளங்கியிருக்கும். அப்ப இந்த வடிவத்தை தந்து போட்டு இதுல தனி மடக்கை வடிவத்தை கேட்டா ரெண்டு அடியும் சமன். அப்ப ஒரு லொக் ரெண்டை போட்டு கூட்டுப்பட்டா இந்த 24 ரெண்டும் பெருக்கப்படும். அப்ப 24 தர 2 இறுதியாக நம்ம இந்த விடையை பெற்றுக்கொள்ளும். அப்ப இதை தந்து போட்டு நாம இப்ப என்ன செய்யறோம், விரித்து, அதாவது பிரித்து எழுதி கொள்றோம். அப்ப லொக் ரெண்டின் 24 சாக லொக் ரெண்டின் 2. அப்ப ரெண்டின் 24க்கு தரவுல பாருங்க, எக்ஸ் இந்த பெருமானத்துக்கு விடையாக எக்ஸ் வரும் என்று சொல்லப்படுது. அப்ப அவன் சொன்ன மாதிரி, அவன் தந்த மாதிரி லொக் ரெண்டின் 24க்கு எக்ஸை போட்டோம் என்று சொன்னா சாக நம்ம படிச்சிருக்கோம் அடியும் அடுக்கும் சமனண்டா இதுல அடுக்கு ஒன்றும் இல்லாடி இங்க ஒன்று இருக்கும். AMR என்ற வடிவத்தை பாருங்க. அடியும் அடுக்கும் சமனண்டா இந்த ஆர் இருக்கிற இடத்துல என்ன பெருமானம் வருகின்றதோ அதான் விடை. அல்லது அந்த ஒன்று உங்களுக்கு இல்லை என்று நீங்க மறந்தாலும் அடியும் அடுக்கும் சமன் என்று சொன்னா இந்த மடக்கையின் பெருமானம் மொத்த பெருமானம் ஒன்று. அப்ப ஒன்று என்று போடணும். இறுதியாக பாருங்க, எக்ஸையும் ஒன்றையும் கூட்ட முடியாது. அப்ப இறுதி விடையாக எக்ஸ் பிளஸ் 1 என்று கிடைக்கும். இதுதான் இந்த ஐந்தாவது கேள்விக்கான இறுதி விடையாக இருக்கும். அப்ப இவ்வளவு நேரமும் நாம் ஏற்கனவே மடக்கை ஒன்றுல படிக்கப்பட்ட மீதி பகுதிகளை படித்து இந்த மடக்கை ஒன்று என்ற பாடமும் முழுமையாக முடிவடைந்துள்ளது. இது சம்பந்தமான வேக் சீட் குரூப்ல உங்களுக்கு போடப்படும். அந்த வேக் சீட்டையும் அடுத்த வகுப்பு எப்போது இருக்கின்றதோ அதற்கு இடையில் செய்து அனுப்பி கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு மற்றுமொரு வகுப்பில் புதிய தலைப்பினூடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.